எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ டீ கடையில் வந்து விற்கிற அந்த பிஸ்கெட் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. எந்த கப்பில் மைதா மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து பாதி கப்பு வந்து வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு பிஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து சோடாப்பு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சிட்டு அந்த மைதா மாவு வச்சுருக்கிறதுல கொட்டி கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் நெய் வந்து நூறு கிராம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து அந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சி நல்லா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பால் ஊற்றி கலந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க, உருண்டை பிடிக்க முடியலன்னா. அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த O T Gயில் வந்து நூற்றம்பது டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு நிமிஷம் காண்டு அதை உள்ளே வச்சுட்டு பிஸ்கெட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு பதினெட்டு நிமிஷம் காண்டு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஆறுனதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து பூண்டு சூப்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பூண்டு வந்து பெருசாக இருக்கிறத வந்து அந்த பல்லு பல்லாக தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி பெரிய ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி வச்சு காய விட்டுருங்க. எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ வந்து அந்த பூண்டை உரித்து எடுத்துக்கோங்க. அந்த உரிக்கிறது வந்து அப்போ ஈஸியாக இருக்கும். ஒரு மூணு லிட்டர் குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது பூண்டு காண்டு எடுத்து அதில் போட்டுட்டு தக்காளியும் ஒன்று ஒன்று ஒரே ஒரு தக்காளியை வந்து வெட்டி சும் சாப்பரில் போட்டு வெட்டி அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அந்த மூணு லிட்டர் குக்கரில் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஆரம்பத்துலேருந்தே மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு கே ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சு அந்த வெயிட்டை தனியாக எடுத்துருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் குக்கர் ஆறுனதுக்கப்புறம் அந்த கரண்டியை வச்சு நல்லா கிண்டிட்டு அந்த சூப் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு அது குழந்தைங்களுக்கு கொடுங்க. வயசானவங்களுக்கு சாப்பிட்றதா இருந்தால் அவங்களும் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. இதை மாதிரி சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நன்றி.